வணக்கம். ஒரு சில பிரச்சனையால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. வீடியோ மட்டும் இல்லை, எல்லாமே ஸ்டாப் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா காளான்லேருந்து காளான் பேக் போடுறது எல்லா வேலையும் ஆகட்டும், எல்லாமே வந்து ஒரு சில பிரச்சனையால் அப்படியே நிப்பாட்டியாச்சு. இதுக்கு மேலே வந்து புதுசாக ஆரம்பிக்கலான்றதுனால இது வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன் வீடியோ போட்டு சரி மற்ற வேலையும் செஞ்சுங்க. காளான் கூட அதனால் ஒரு 2-3 கிலோ பக்கம் வேஸ்ட்டாக தான் போச்சு, பறிக்காமல் அப்படியே நல்லா பூத்து போய். காளான் மட்டும் இல்லை, காளான் கொட்டாயும் ஒரு சில அளவுக்கு நான் பராமரிப்பு இல்லாத போயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா போய் அதை உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வீடியோ வரும். ப்ளஸ் வந்து இதை பார்ட் டைமாக பார்க்கலாமா இல்லை ஃபுல் டைமாக பார்க்கலாமா, நான் எப்படி பார்த்துட்டு இருந்தேன், இனிமேட்டு வந்து இதை நான் ஃபுல் டைமாக பார்க்கலான்னு இருக்கேன். ஓகேங்களா? அதனால் எந்த டைமாக பார்க்க, எப்படி பார்த்தா பார்ட் டைமாக பார்த்தா எவ்வளோ லாபம் வரும், ஃபுல் டைமாக பார்த்தா எவ்வளோ லாபம் வரும்ன்றதை, பார்ட் டைமாக பார்த்து எவ்வளோ லாபம் வரும்ன்றது எனக்கு தெரியும். ஏன்னா நான் பார்ட் டைமாக பார்த்தேன். இனிமேட்டு ஃபுல் டைமாக பார்த்து அதில் எப்படி வருது அப்படின்றதையும் சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து மெயின் காளான் கொட்டாய் வந்து ரொம்ப கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் அதை கொஞ்சம் ரெடி பண்ணணும். அதுக்கடுத்து வந்து அடுத்து ஒரு ஷெட்டு போடலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன், கொஞ்சம் பெருசாக. சரி வாங்க, ஃபஸ்ட்டு போய் காளான் கொட்டையில் எப்படி இப்போதைய நிலமை கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு மேலே அதை சரியாக பார்க்கவே இல்லை. இப்போ எப்படி இருந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே முடிஞ்சு போன பேகு, ஒன்றுமே இல்லை. இதையும் எடுத்து வெளியே போடலை. இது ஒரு 2.5 மாதம் மேலே ஆகுது, இதை எடுத்து போடல. இது உங்களுக்கு தெரியும், இது இப்போ தான் போட்டது. ஃபஸ்ட் ஹீட்டு ஃபுல்லாகவே இந்த சைடு ஃபுல்லாக வந்துடுச்சு. அதுக்கடுத்து வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட் ஹீல்டு நல்லாவே வந்துச்சு. கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்தது, பனி சேர்த்து இருந்ததுனால நல்லா வந்துச்சு. ஆனால் நான் ஒரு 4 நாள் பக்கம் காளானே சரியாக பறிக்கலை. ஃபுல்லாகவே வந்து பூத்து எப்படி சொல்கிறது, சேல்ஸுக்கு போகாத மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனை. நானும் வந்து வீட்டில் கொஞ்சம் இல்லை, அதனால் அதை சரியாக மெயின்டைன் பண்ணுற ஆள் இல்லாததுனால கொஞ்சம் அந்த வாட்டி அதை பார்க்கல சரியாக. அதனால் ஏகப்பட்ட காலம் வேஸ்ட் ஆகிடுச்சு. ஆனால் ஃபஸ்ட் ஈல்டு நல்லாவே வந்துச்சு, நல்லா சேல்ஸ் ஆச்சு. இப்போ நம்ம அச்சு புதுசாக போட்டிருக்கோம் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த பேக் இது இப்போ தான் ஃபார்ம் ஆகிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே இதுலேருந்து காளான் வரும்னு நினைக்கிறேன். அச்சு அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ப்ளஸ் வந்து இப்போ விதை நம்ம ஆர்டர் போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து இதை ஃபுல் டைமாக பார்க்கலாம். அது பார்ட் டைமாக பார்த்து நான் வந்து 2 டைமாகவும் பார்த்தேன்.
சனி ஞாயிறு மட்டும் பேக் போட்டு அப்படியும் பண்ணி பார்த்துட்டேன். ப்ளஸ் வந்து இப்போ சனி ஞாயிறு மட்டும் இல்லை, எப்போ எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாமும் ரெண்டாவது டைமும் அதையும் போட்டு பார்த்துட்டேன். ரெண்டுத்துக்கான ப்ரூஃப் வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து எப்படி பார்த்தா எப்படி வருதுன்றதை சொல்கிறேன். இப்போதைக்கு பண்ணையோட நிலமை ரொம்ப மோசமாக தான் இருக்குது. கீற்று ஃபுல்லாகவே தண்ணி சொட்டி சொட்டி கீற்று கொட்டிச்சு. ஷெட்டு கொஞ்சம் சீர் பண்ணிவிட்டு இந்த ஷெட்டில் இப்போதைக்கு கொஞ்சமாக போட்டு ஷெட்டை கொஞ்சம் மாற்றலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். வெளியில் கொஞ்சம் பெருசாக போட்டு டெவலப் பண்ணலான்ற மாதிரி. ஏன்னா ஃபுல் டைம் இதே பண்ண போகிறோன்னு ஆகிப்போச்சு. ப்ளஸ் அதுக்கேற்ற மாதிரி டெவலப் பண்ண தான் கமிட்மெண்ட்டு கொஞ்சம் க்ளோஸ், கமிட்மெண்ட் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை ஃபஸ்ட்டு வெளியே தூக்கி போடணும். நாளையிலேருந்து வேலை இதான் பண்ணணும். இன்றைக்கி தான் வந்து உள்ளே வந்துட்டு ஃபுல்லாக தண்ணி நனைச்சி விட்டு பாறைலையும் பிடிச்சி வச்சிட்டேன். இன்றைக்கி சாயந்தரமாக வைக்க வர வச்சிட்டேன்னா விதை வந்துடும். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்துடும். அதுக்கடுத்து கண்டினியூவாக பேக் போட்டு ஃபுல்லாக இதை அப்படியே க்ளோஸ் பண்ண போகிறேன். அடுத்த அந்த வீடியோவில் நான் அதை ஷார்ட்ஸில் கூட போட்டு காட்டுறேன். இந்த பேக் ஃபுல்லாகவே வெளியே போயிடும். இந்த ஒரு 4 ரோடு வெளியே போயிடும். ப்ளஸ் இது ஃபுல்லாகவே வந்து அடுத்து ஒரு வாரத்துக்குள்ளே ஃபுல்லாக வந்து பேக்கை ஃபுல் பண்ணிடலாம் அந்த ஷெட்டில்னு இருக்கேன். ஷெட்டை கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தடுத்த வீடியோ கண்டினியூவாக தினமும் வரும் முன்ன வந்த மாதிரி. இதுக்கப்புறம் டிலே ஆகாது. ப்ளஸ் அடுத்த வீடியோ இதை பற்றி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அநேகமாக பார்ட் டைமாக பார்க்கலாமா இல்லை ஃபுல் டைமாக பார்க்கலாமா, எது செட் ஆகும், எது இன்கம் கரெக்டாக இருக்கும், நமக்கு வந்து லாபம் கரெக்டாக இருக்கும், அதுக்கு அடுத்து அந்த வீடியோவில் அது ஃபுல்லாக பார்ப்போம். ப்ளஸ் அடுத்து போட போகிற ஷெட்டுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நம்ம ஓரலாக ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுப்போம். அதையும் அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். ஓகே, ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ போட்டால் எவ்வளோக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு போட்டால் எடுக்கலாம், எவ்வளோக்கு சேல் பண்ணலாம் ஒரு கேஜின்னு கேட்டிருந்தார். நான் வந்து கொடுக்குறது பார்த்திங்கன்னா காய்கறி கடைக்கு கொடுக்குறேன். அது வந்து ஒரு கிலோ வந்து 200 ரூபான்ற மாதிரி கொடுக்குறேன். அது போதும், அந்த அளவுக்கு நல்ல ப்ராஃபிட் தான் அது. அது கீழே போனால் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் அதேமாதிரி கொடுங்க. ப்ளஸ் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டிங் எந்த இடத்துல ஃபஸ்ட்டு சேல் பண்ண போகிறோன்னு அதை ஃபஸ்ட்டு இது பண்ணிடணும். அதுக்கு அடுத்த வீடியோ அதை பற்றி full video full and full A to Z எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டிங்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மெயின் ஏன்னா காளான் பண்ணைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈல்டு வந்துடும். அதோட மார்க்கெட்டிங் தான் அங்கே பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா சேல்ஸில் தான் எல்லாம் அடி வாங்குறது. அதனால் எனக்கு இத்தனை இந்த ஒரு வருஷத்தில் எனக்கு சேல்ஸில் என்னென்ன பிரச்சனை வந்தது, அதை எப்படி தாண்டி வந்தேன்றதை அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அதை தவிர்த்து வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா கமெண்ட்டுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணலாம், எல்லாத்துக்கும் பதில் சொல்லலாம். வீடியோவே தனியாக போட்டுடலாம். நீங்கள் கால் பண்ணி கேட்குறத விட கமெண்ட் பண்ணிங்கன்னா வீடியோ எல்லாத்துக்குமே தனித்தனியாக போட்டுடலாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.